kanniyakumari தொகுதி மட்டும் tamilnadu ல எப்போதுமே கொஞ்சம் வித்தியாசமான தொகுதியாக தான் இருக்கும். tamilnadu திராவிட மண், பெரியார் மண்னு இங்கே திராவிட கட்சிகள் முழக்கத்தை முன் வச்சாலும் kanniyakumari யை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் தேசிய கட்சிகளுக்கான அரசியல் களமாக தான் இருக்குது. அதுலேயும் பாஜக செல்வாக்கு மிகுந்த பகுதியாக பார்க்கப்படக்கூடிய தொகுதிகளில் முதன்மையான தொகுதி kanniyakumari ன்னு சொல்லலாம். அதை பலமுறை பாஜகவும் நிரூபித்திருக்கிறது. வெற்றி முகம் அப்படின்னு பார்க்கும்போது congress க்கு எஞ்சி இருக்கக்கூடிய செல்வாக்கு மிகுந்த பகுதிகளில் அது ஒரு ஒரு காலத்தில் ஆட்சியில் இருந்த congress இன்னைக்கு tamilnadu ட்டில் ஆட்சிக்கே வர முடியலனாலும் இன்னமும் ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தா அது சவுத்தில் தான். அதுவும் டவுன் சவுத்துன்னு சொல்லலாம், kanniyakumari, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில். இன்னைக்கு நம்ம மக்களவை தொகுதின்னு பார்க்கும்போது kanniyakumari பற்றி தான் பேச போகிறோம். அங்கே வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது, பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பேசுவதற்கு முன்னாடி அந்த தொகுதியினுடைய நிலவரம், அதாவது ஹிஸ்டரி என்ன, எத்தனை தொகுதி இருக்குது, யார் யாரெல்லாம் போட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிருங்க.
kanniyakumari யை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி அதிக முறை வென்றது வந்து தேசிய கட்சிகளாக தான் இருந்திருக்கு. அவங்களுக்குள்ளதான் மாத்தி மாத்தி எப்படி ஒரு சில இடங்கள் dmk vs admk அப்படின்னு இருக்குமோ அந்த மாதிரி இந்த இடத்துக்கான டஃப் அப்படிங்கிறது bjp vs congress தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அதிக முறை வந்து congress வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஒரே ஒரு முறை பாஜக, ஒரு முறை டிஎம்கே வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த முறை congress சார்பில் vijay vasanthும், பாஜக சார்பில் ponn radhakrishnan, அதே மாதிரி அதிமுக சார்பில் பசிலியன் நசரேத், அதே மாதிரி நாம் தமிழரும் இங்க வந்து ரொம்ப டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் சார்பாக மரிய ஜெனிஃபர் அவங்க வந்து போட்டியிடுறாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி அப்படிங்கறத தாண்டி நான்கு முனை போட்டி அப்படின்னே சொல்லலாம். bjp congress அதை தாண்டி வாக்குகளை பிரிக்கக்கூடிய இடத்துல அதிமுகவும் நாம் தமிழரும் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம kanniyakumari அப்படின்னு பார்த்துட்டோம்னாலே மீனவ சமூக மக்கள் வந்து அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி கிறிஸ்தவ சிறுபான்மையினருமே அங்க அதிகமா இருக்கிறாங்க. சோ அதை டார்கெட் பண்ணி தான் வந்து எல்லாருமே வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்கிறாங்க. பாஜகல இருந்து அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனா அதிமுகவையும் நாம் தமிழர் கட்சியும் பார்க்கும்போது அவங்க கிறிஸ்தவர்கள், அது மட்டும் இல்லாம மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில வாக்குகளை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களை வந்து இறக்கி இருக்கிறாங்க. kanniyakumari தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. kanniyakumari, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர். இதுல விளவங்கோடுக்கும் இடைத்தேர்தலும் சேர்த்து நடக்க போகுது. இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள்ல கட்சி சார்ந்தும் சரி சுயேட்சையும் சேர்த்து மொத்தம் இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள். இதுல அதிக முறை வந்து congress தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயுமே vijay vasanth வந்து ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருந்தாரு. ponn radhakrishnan ரொம்ப கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து அடுத்த தேர்தலில் தோத்து போயிருந்தாரு. இந்த முறை வேற யாராவது பாஜக சார்பில் நிறுத்தப்படலாம் அப்படின்லாம் பேசப்பட்டிருந்தது. ஆனா ponn radhakrishnan ஏ அவருமே இந்த இடத்துல விருப்ப மனுலாம் கொடுத்து அவராவே இந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. So B J P versus Congress tough ஃபைட்டும் அதிமுக நாம் தமிழர் வாக்குகளை பிரிக்கக்கூடிய இடத்துலையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு விசாரிக்கும் போது அங்க களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்லக்கூடிய தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, vijay vasanthோட பிரச்சாரம் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு, வீடு வீடா போய் வாக்கு சேகரிக்கிறாரு. ponn radhakrishnan vijay vasanth அப்படிங்கிறது தான் நேரடி போட்டியா இருக்கு. பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது அந்த இடத்துல vijay vasanth தான் கொஞ்சம் அட்வான்டேஜோட இருக்காரு. வயது ஒரு காரணமா இருக்கும். ponn radhakrishnan ஐ ஒப்பிடும்போது vijay vasanth யங்ஸ்டர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்றதும் சரி, வெயில் நேரத்திலையும் கூட பிரச்சாரம் பண்றாரு. ponn radhakrishnan வந்து வாகனத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்றாரு. அதிகமா உள்ள சின்ன சின்ன தெருக்களுக்குள்ள போறதோ இல்ல வீடுகளுக்கு போயிட்டு துண்டு சீட்டுகள் கொடுப்பதோ அதெல்லாம் பண்ண முடியாம பிரதானமான பகுதிகளில் பிரச்சாரம் பண்றாரு.
ரெண்டு பேருக்குமே பெரிய அளவுக்கு அறிமுகம்லாம் தேவையில்லை. ponn radhakrishnan ஐ பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக kanniyakumariயில் ஒரு பிரபலமான அரசியல் தலைவராக இருக்காரு. ஏன்னா tamilnadu பாஜகலே ஒரு ப்ராமினென்டான லீடர் அவர். இப்போ தேசிய அளவிலிருந்து பார்க்கும்போதும் கூட ஒரு முக்கியமான லீடராக அவரை பார்ப்பாங்க. இந்த முறை வந்து போட்டி கடுமையாக இருந்தாலும் vijay vasanthுக்கு ஒரு ஈஸியான சாஃப்ட் எட்ஜ் இருக்கு, அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா திமுக கூட்டணி அங்கே பலமாக இருக்கிறது. அந்த kanniyakumari மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேசிய நீரோட்டத்தில் இன்னமும் இருக்கக்கூடிய தொகுதி என்றாலும் அங்கே வந்து ஜாதிய அடிப்படையில் வாக்குகள் என்பது பிரிவுன்னு சொல்றாங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் congressலையும் இருப்பாங்க, பாஜகலையும் இருப்பாங்க. அது கிறிஸ்தவ நாடார்களுடைய ஆதரவு வந்து vijay vasanthுக்கு இருக்கும். கிறிஸ்தவ நாடார்கள் வந்து ட்ரெடிஷ்னலாகவே congressஐ ஆதரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது இந்த கேரளா பார்டர்ல இருக்கிறதுனால அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் இருக்கும். அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகளாக இருப்பாங்க. அப்பா தாத்தா அந்த மாதிரி தொடர்ந்து இன்னைக்கு அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவர் கூட அந்த மாதிரி சித்தாந்தத்தோடு இருக்கிறவங்க. இப்போ இங்கே திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் கூட வந்து அவ்வளோ தூரம் ஐடியாலஜிக்கலாக இருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் kanniyakumariயில் வந்து அந்த ஐடியாலஜி வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே கம்யூனலாகவும் சரி ரிலீஜியஸாகவும் சரி ஒரு பக்கம் இந்துக்கள் அதிகமாக இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க, அதே போல் நாடார் சமூகம், இப்படி வந்து அங்கே நிறைய டைவர்சிட்டி இருக்கிறதுனால ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடியவங்க bjp வேணவே வேணாம் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய கூட்டமும் இருக்கும், bjp தான் வேணும்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கும். அதனால அங்கே ஓட்டிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது எப்போதுமே ஜாதியின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் இருக்கும். அதே நேரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் வரணுன்றதும் பார்க்கப்படும். இப்போ vijay vasanthுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அவருக்கு என்ன ஒரு பெரிய டிராபேக்காக இருக்குது அப்படின்னா, tamilnaduல திமுக கூட்டணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, எப்படியும் vijay vasanth வெற்றி பெறுவார் அப்படின்னாலும் சென்ட்ரலில் மறுபடியும் மோடி தானே வருவார் அப்படின்னு பேசுகிறாங்க. ஒருவேளை சென்ட்ரலில் மோடி ஆட்சி வந்ததுன்னா இங்கே congress எம்பி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ அங்கே ரொம்ப பெரிய டிமாண்டாக இருக்கிறது வந்து நான்கு வழிச்சாலை. நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் ஒரு நான்கு வழிச்சாலைன்றது ஒரு லாங் பெண்டிங் இஷ்யூவாக இருக்குது. அதை ஏன் பண்ண முடியல? இப்போ vijay vasanth வந்து தொகுதியிலே இருக்கக்கூடிய ஒருத்தர். இப்போ பொதுவாக நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எங்கே போனாலும் வரல, நீங்கள் எங்கே போனீங்க வரல, இப்போ தான் வரீங்க அப்படின்னு.
யாரும் அந்த தொகுதி
ஆனால் நீங்கள் kanniyakumariயில் பொறுத்த வரைக்கும் vijay vasanth தொகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், அடிக்கடி அவரை பார்க்கலாம். அதே நேரத்தில் பார்லிமெண்ட்டுக்கும் போவார். அந்த அளவுக்கு வந்து அவர் கரெக்டாக பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. பட் அவருக்கு சிக்கல் என்ன அப்படின்னா, அவர் கொடுத்த சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அங்கே சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ponn radhakrishnan அதை தான் அட்வான்டேஜாக எடுத்து பிரச்சாரம் பண்றாராம். நீங்கள் வந்து இங்கே ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது உங்களுக்கான நலத்திட்டங்கள் வேணும் அப்படின்னா எப்படியும் மேலே வந்து மோடிஜி தான் வரப்போறாரு, நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டால் தான் நான் வந்து இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வர முடியும், நான் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறேன், எல்லா மத்திய அமைச்சர்களும் நேரடியாக சந்திக்க முடியும், இங்கே வளர்ச்சி திட்டங்கள் வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி ரெண்டு பேருடைய கேம்பெயினும் இப்படி தான் இருக்குது.
பண்ணி தர முடியும்.
admk நாம் தமிழர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய தகவல்கள் சொல்லுங்கள்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்க தளவாய் சுந்தரம் அவரோட பிரச்சாரம், அவருடைய ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பஸ்லி நஸ்ரித் அவர் வந்து சமீபத்துல நவம்பர்ல தான் வந்து திமுகல இருந்து இங்க வந்திருந்தாரு. திமுகவிலுமே அந்த மாநிலத்தினுடைய மீனவர், அதாவது அந்த இடத்துக்கான மீனவர் அணி தலைவராக தான் இருந்தார் தமிழ்நாட்டினுடைய. சோ அதே போஸ்டிங் தான் இங்க அதிமுகலையும் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல அதிமுக தொண்டர்கள் அங்க வேற ஒருத்தர் வருவாரு அதிமுக சார்பில் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. சோ இவர் வந்தது அதிமுக தொண்டர்கள் மத்தியிலேயே பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல, அவங்க அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவளுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து தளவாய் சுந்தரம் அவரோட சப்போர்ட், அவருடைய ஆதரவாளர்களுடைய சப்போர்ட் தான் இருக்குமே தவிர்த்து அங்க இருக்கக்கூடிய ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களினுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்குமா, அந்த அளவுக்கு பிரச்சாரத்துல ஒன்னா சேர்ந்து இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மரிய ஜெனிஃபர் அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து வாக்குகளை பிரிப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு. இதுல இன்னொன்னு நம்ம கவனிக்க வேண்டியது வந்து விளவங்கோடு இடைத்தேர்தலும் நடக்க போகுது. காங்கிரஸ்ல இருந்து எம்பி சீட்டு தரல அப்படின்னு தான் பாஜகவுக்கு போனாங்க. ஸோ அவங்க தான் பாஜக வேட்பாளரா இருக்கும் அப்படின்னு தான் அவங்களே நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அன்எக்ஸ்பெக்டடா வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே வேற ஒரு ஆண் வேட்பாளர் தான் போட்டியிடுவாரு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவரையும் தள்ளிட்டு bjp சார்பில் நந்தினி அப்படிங்கிறவங்க போட்டியிட போறாங்க. அவங்க வந்து தேர்தல் களத்துக்கு புதுசா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க. congress சார்பில் தாரகை கத்பட் அவங்க வந்து இடைத்தேர்தல் அவங்களுக்கு புதுசா இருந்தாலும் ஏற்கனவே தேர்தலை சந்திச்சிருக்கக்கூடியவங்க, பாரம்பரியமா காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க, மாநில பொதுச் செயலாளரா இருக்கிறாங்க. அதே மாதிரி முதல் முதல் அதாவது congress சார்புல முதல் பெண் மாவட்ட தலைவரா நியமிக்கப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேர்தல் வந்து புதுசு இல்லை. இன்னொன்னு டெல்லியில இருந்தே அவங்கள வந்து ரெஃபர் பண்ணி இடைத்தேர்தலை அவங்க தான் வந்து எதிர்கொள்ள போறாங்க. அதிமுக சார்புல ராணி அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிடுறாங்க. அவங்களுக்குமே தேர்தல் புதுசு, சமூக ஆர்வலர், சோசியல் ஆக்டிவிஸ்டா இருந்தாலுமே கூட பெருசா தேர்தல் அனுபவம் இல்லாதவர்கள். kanniyakumari வந்து congress ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருந்தோம். அந்த வகையில இந்த இடைத்தேர்தல் இன்னொன்னு congress எப்பவுமே இடைத்தேர்தல்லையுமே போன முறை வின் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடைத்தேர்தல்லையும் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ், இன்னொன்று அவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரம், இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் congress வேட்பாளர் வெற்றி பெறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்க குறிப்பிட்டது போல அதிமுகவினுடைய செல்வாக்கு அங்க எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தளவாய் சுந்தரத்துடைய பிரச்சாரம், அவர் தான் அங்கே வியூகம் அமைக்கக்கூடியவராக இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவராக இருக்கிறதுனால வேட்பாளர் தேர்வுலையும் அது இருந்ததா சொல்றாங்க. அதே நேரத்தில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அங்கே நான்கு முனை போட்டின்னு நம்ம வெளியில இருந்து பேசினாலும் பிரதான போட்டின்றது congress பாஜ பாஜகவுக்குள்ளதான் இருக்கு.
bjp congress
அதிமுக வந்து அந்த பிரைம் ஸ்பாட்டுக்குள்ளே இன்னும் வரல, மூன்றாவது இடம் தான் அவங்களுக்குன்ற மாதிரி அங்கே இருக்க தொண்டர்களுடைய மனநிலையே அப்படிதான் இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி பெறணுன்ற இலக்கு வைத்து வேலை செஞ்சாலும் இந்த முறை மூன்றாவது இடம் வருவதற்கான முயற்சிகள் அதிகமாக இருக்கிறதா சொல்றாங்க. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா தொகுதிகளிலையும் போட்டிட்டாலும் திராவிட கட்சிகள் மாதிரி அவங்க குறிப்பிட்ட சில தொகுதிகளை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்றது இல்லை. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா ஆக்சுவலாக கட்சி இன்னும் கூட வேகமாக வளரும்னு சொல்றாங்க.
எல்லாத்தையும்
பட் இருக்கிற மற்ற தொகுதிகளை கம்பேர் பண்ணும்போது kanniyakumari யில் அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் செல்வாக்கு இருக்கிறது. சீமான் வந்து மீனவர்களோடு இணக்கமாக இருப்பது, அவங்க பிரச்சனைகளை அதிகமாக பேசுவது, இன்னொன்று அவர் சார்ந்த சமூக மக்களும் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால அங்கே தேர்வு செய்யக்கூடிய வேட்பாளர்கள், அங்கே கனிம வள பிரச்சனைக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி கொடுத்த குரல், இது எல்லாமே வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. அவங்க மேலே ஆமாம், அதையும் சொல்லுவாங்க.
நெய்தல் படை
இது எல்லாமே ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜாக நாம் தமிழருக்கு இருக்கிறதுனால பிரச்சாரத்தை அவர் அங்கிருந்து தான் தொடங்கியிருந்தார். மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை அங்கிருந்து தான் தொடங்குறாரு. ஸோ கண்டிப்பாக அவங்கள ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டு பேருமே மீனவர், நீங்கள் சொன்ன மாதிரி மரிய ஜெனிஃபரா இருக்கட்டும், அதிமுக வேட்பாளராக இருக்கட்டும், மீனவர் கம் கிறிஸ்டின், அதுலேயும் அந்த ரோமன் கத்தோலிக் கிறிஸ்டின், அதில் இருக்க உட்பிரிவுகளில் அந்த பகுதிகளில் ஆர்சி கிறிஸ்டின்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. அது ரெண்டு பேருமே அவங்க டஃப்பான ஒரு ஃபைட் இருக்கும். இப்போ யார் வந்து முதல் இரண்டு இடங்களுக்கு பொன்ராதா வெர்சஸ் vijay vasanth அப்படின்னா, அடுத்த இரண்டு இடங்களுக்கு வந்து அதிமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு இருக்க போறதா சொல்றாங்க இன்னைக்கு நிலவரத்துக்கு.
ரெண்டாவது மூன்றாவது
இடைத்தேர்தலை பத்தியும் நீங்க சொல்லியிருந்தீங்க. இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயதாரணி தான் வேட்பாளராக இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா இப்ப ponn radhakrishnan முதல் நாள் பிரச்சாரத்தை தொடங்கும் போது விஜயதாரணி கூட இருந்திருக்காங்க, டே ஃபுல்லாவே டிராவல் பண்ணியிருக்காங்க. ஆனா அதற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல பெருசா அவங்கள பார்க்க முடியலன்னு சொல்றாங்க. அதோட வந்து விஜயதாரணிக்கும் அங்க இருக்க லோக்கல் bjp லீடர்ஸ்க்கும் சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. ஏன்னா அவங்க congressல இருக்கும்போது ரொம்ப தீவிரமா கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. யாரோடையுமே நல்ல டேர்ம்ஸ் இல்லைங்கிறதுனால அவங்க களத்துக்கு வர்றதை அவாய்ட் பண்றாங்க. வந்தாலும் அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி தான் அங்க இருக்கிற பாஜக நிர்வாகிகள் நடந்துக்கிறாங்க. ஆனா ponn radhakrishnan அவங்களுக்கான மரியாதையை கொடுக்குறாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க.
congress கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதுலயுமே மீனவர்களுக்கு சாதகமா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்குற மாதிரி அந்த டீசல் மானியமாக இருக்கட்டும், இன்னும் சில பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை சொல்லப்பட்டாலும் கூட அது சரி செய்யற வகையில அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இருந்தது. தேர்தலுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. பிரச்சாரத்தெல்லாம் பண்றாங்க, ஆனா மேனிஃபெஸ்டோவே வந்து பாஜக மறந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னதான் ponn radhakrishnan பிரச்சாரத்துல யூஸ் பண்ற வேர்ட்ஸ் மாதிரி மத்தியில மோடி ஆட்சி வரப்போகுது, அப்ப நாங்க போனா எல்லாத்தையும் செஞ்சு தருவேன் அப்படின்னா என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி தான் இங்க ஓட்டை கேட்கணும். இப்ப வரைக்கும் தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிடாம இருக்கு. அதுல kanniyakumariக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க, மீனவ சமூகத்தினுடைய பிரச்சனையை எந்த அளவுக்கு பேச போறாங்க, அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு தர போறாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லிதான் வந்து பிரச்சாரமே பண்ண முடியும். ஆனா இப்ப வரைக்கும் தேர்தல் அறிக்கையும் வந்து அவங்க வெளியிடல. ஸோ அதுவுமே என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்காவும் இருக்கு.
அதுவும் பாரத் ஜோடோ யாத்ராவை kanniyakumariயில இருந்தால் ராகுல் காந்தியை தொடங்கினாரு. bjpயும் எப்பவுமே வந்து காஷ்மீர் டு kanniyakumariன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த kanniyakumari constituencyன்றது இன்னொரு காரணம், தேசிய கட்சிகள் ஃபோக்கஸ் பண்ணுறது காரணம் வந்து நாங்கள் தான் இந்தியாவினுடைய கடைகோடி பகுதியிலிருந்து காஷ்மீர் வரையும் இருக்கோம்னு சொல்லும்போது அது ஒரு சென்டிமெண்ட்லாம் அவங்களுக்கு தேவைப்படுறதுனால எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
இங்க இருந்து இங்க
நீங்கள் சொன்ன மாதிரி மேனிஃபெஸ்டோ வரணும், bjp என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது முக்கியமான ரோல் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நிலவரம் வந்து இவங்க vijay vasanth versus பொன்னார் தான்.
bjp versus.
அடுத்து இன்னும் இருக்கக்கூடிய ஒரு பத்து நாள் பிரச்சாரத்தில் யார் யார் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து கள நிலவரம் மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றி நியூஸ் இருந்தாலும் அப்டேட் பண்ணலாம்.